Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா சாமந்தி செடி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மெரூன் கலர், அதுக்கப்புறம் எல்லோ கலர். இது வந்து கடையிலலாம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி சாமந்தி. ஸோ இப்போ தான் வந்து வச்சுருந்தேன் பல்லாவரம் சந்தையில், இப்போ தான் வாங்கி ரீசெண்டாக வச்ச செடி இது. ஸோ இதுவும் அது கூட உள்ள செடி தான். மொட்டு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து என்கிட்ட ஏற்கனவே உள்ள சாமந்தி தான். ஸோ இது வந்து நாட்டு வெரைட்டி, 4 வருஷமாக வளர்த்துட்டு வரேன். செடி நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ போன வருஷம் அந்த புயல் டைமில் எனக்கு வந்து இந்த எல்லோ கலர் வந்து சரியாக பூக்கலை, டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால் இந்த தடவை கொஞ்சம் நிழலாக எடுத்து வச்சு வெயில் படாமல் வச்சதுனால கொஞ்சம் டிலேவாக பூக்கள் பூக்குது. பட் எல்லாமே விரிஞ்சிருச்சு எல்லோ கலர். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறது வந்து ஒயிட் கலர். ஒயிட் கலர் வந்து இன்னும் ஃபுல்லாக விரியல பாருங்கள். ஒரு சைடு மட்டும் பாதி விரிஞ்சிருக்கு, இன்னொரு சைடு பாதி விரியணும். நடுவில் வந்து எல்லோ கலர் இருக்கும் அந்த ஒயிட் கலர் சம்மந்தில். அப்புறம் இது வந்து மெரூன்லேயே ஒரு டபுள் கலர் மெரூன் சொல்லுவாங்க இது. ஸோ அந்த மாதிரி ஒரு மெரூன் கலர் இது. இது வந்து ஹைப்ரிட் சாமந்தி இந்த மெரூன். அதுக்கப்புறம் இதுலேயே ஒரு பர்பிள் கலரும் இருக்குது, அதுவும் ஹைப்ரிட் வெரைட்டி தான். ஸோ இது வந்து இன்னும் ஃபுல்லாக விரியல. விரியும் போது தான் வீடியோ போடணும்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். பட் எலி தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு செடியை வந்து அது பிடுங்கி போட்டுருது. அதனால் இப்போவே மொட்டையாக இருக்கும்போதே வீடியோவில் நான் காமிச்சிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் நாளைக்கெல்லாம் இந்த செடி இருக்குமான்னு தெரியாது. இது வந்து ஒரு பிங்க் கலர், இது வந்து ஒரு பிங்க் கலர். அப்புறம் இது வந்து பர்பிள் கலர். ஸோ விரியும் போது பார்க்கும்போது அழகாக இருக்கும் அப்படி தான் நினச்சேன். பட் எப்படி இருக்கும்னு தெரியல, பார்க்கலாம். ஸோ இன்னும் நிறைய செடி வந்து ஒரு 3 கலர் வரணும் இன்னும். அந்த 3 கலர் வந்து மொட்டாக தான் இருக்குது, இன்னும் எனக்கு வந்து ஃபுல்லாக விரியலை. ஸோ இதுவும் வந்து ஒரு மெரூன்லேயே வந்து டபுள் ஷேடு இருக்கும். நடுவில் வந்து எல்லோ மாதிரி வரும். மொட்டாக இருக்கும்போது அப்படியே மெரூன் கலரில் இருக்கு இல்லையா, நடுவில் வந்து ஒரு எல்லோ கலரும் ஒரு மெரூனும் சேர்ந்த மாதிரி டபுள் கலர் இந்த சாமந்தி, அதுவும் மொட்டாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பழைய சாமந்திலாம் பாருங்களேன், பூத்து முடிஞ்ச உடனே அதுலேருந்து ஒரு சின்ன சின்னதாக கிளை வருது. அந்த கிளையிலேருந்து தான் இனிமேல் அடுத்த சீசனுக்கு இந்த செடி தயாராகும். இதை வந்து நம்ம கட்டிங்ஸ் போட்டு வச்சோம் அப்படின்னா நெக்ஸ்ட் இயருக்கு அதுதான் பூக்கும். இந்த தாய் செடி எல்லாமே அப்படியே காய ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம கட் பண்ணி சின்னதாக வச்சு மெயின்டைன் பண்ணி உரம் போட்டு வளர்க்கணும். சீசனுக்கு ரெடி பண்ணும்போது வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன், சாமந்தி செடி நெக்ஸ்ட் சீசன் எப்படி தயார் பண்ணி வைக்கணும் அப்படின்றது. அப்புறம் நீங்கள் பார்க்குறது 7 days rose. 7 days ரோஸில் எல்லாருமே 2 கலர் 2 கலர்னுவாங்க, ஆனால் ஒரே கலர் தான் இருக்குது. இந்த குளிர்காலத்தில் பூக்கும்போது பிங்க் கலரில் இருந்த மாதிரி தெரியும் இந்த பெட்டல்ஸ்லாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, பிங்க் கலரில் தெரியும். இதே இது வெயில் வரும்போது சாண்டல் கலராக மாறிடும். எல்லாருமே 2 கலர் இருக்குது, பிங்க் இருக்குது, சாண்டல் இருக்குன்றாங்க, ஆனால் ஒரே கலர் தான்.
அதுக்கப்புறம் இது வந்து அந்த 7 டேஸ் ரோஸ்லேயே உள்ள கட்டிங்ஸ் தான். ஸோ இந்த தடவை போட்டது நல்லா வளர்ந்துருச்சு. ஸோ எலியுமே 2-3 கட்டிங்ஸ் எல்லாமே பிடுங்கி போட்டுருச்சு. இது வந்து பெரிய செடி பக்கத்தில் வச்சு வளர்க்குறேன். ஸோ இது எப்படி வரும்னு தெரியல. இப்போதைக்கு செடி வேர்லாம் பிடிச்சிருச்சு, நல்லா வளர்ந்துருக்கு. அப்புறம் மல்லி பாருங்களேன், கட் பண்ணி விட்டோன்னே எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்னு. ஸோ இதுக்கு வந்து இன்னொரு ப்ரூனிங் பண்ணணும், சாஃப்ட் ப்ரூனிங் சொல்லிட்டு. ஹார்ட் ப்ரூனிங் பண்ணிட்டேன், சாஃப்ட் ப்ரூனிங் பண்ணணும். ஸோ ஃபெப்ரவரி மாதம் நான் சாஃப்ட் ப்ரூனிங் பண்ண போகிறேன். அதாவது 2 இலை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அதுலேருந்து கிளைகள் வரும். அதுக்கப்புறம் நமக்கு மொட்டு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். மார்ச்லேருந்து மொட்டு வைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ ஃபெப்ரவரி மாதம் ஒரு சாஃப்ட் ப்ரூனிங் பண்ணணும். இப்போ வந்து நல்லா வளர்ந்துட்டுருக்கு செடி எல்லாமே. எவ்வளோ கட் பண்ணமோ அந்த ஹைட்டே வந்துருச்சு எனக்கு மல்லி செடி. நம்ம வந்து கட் பண்ணும்போது கவலைப்படக்கூடாது. ஏன்னா ஒரு கிளை இப்போ இந்த செடியில் பாருங்களேன், ஒரு கிளை போயிடுச்சு, ஆனால் நமக்கு வந்து 2 கிளை வந்துருச்சு. இப்போ இந்த 2 கிளையை நம்ம கட் பண்ணோம்னா ஒரு 4 கிளையாக மாறும். ஸோ அப்படி தான் நமக்கு வந்து பஞ்சாக அப்படியே செடி கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் பூக்கும். ஸோ இந்த டிப்ஸை தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களை அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.